ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் முன்பணம் முப்பதாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். வெர்னா சிங்கிள் ஓனர் வெறும் ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆம்னி வெறும் முப்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா இருந்தால் போதும். ரெனால்டு குவிட்டு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா ஒரு single owner Santro Coimbatore registration. College பசங்களுக்காக ஒரு அழகான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு போலோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model single owner T board WagonR எண்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். இருபத்தி ரெண்டு செலேரியோ சிங்கிள் ஓனர் ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். ஆட்டோமேட்டிக் செலேரியோ சிங்கிள் ஓனர் இந்த காருக்கு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். இந்த டாடா நானோவை சொந்தமாக்க வெறும் முன்பணம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா இருந்தால் போதும். லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ரீமியம் செடான், லோ பட்ஜெட்டில் ஃபேமிலியோட கொண்டாட ஒரு எயிட் சீட்டர் கார், ஓட்டி பழக லோ பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒரு வேகனர். டிரைபர் இருபத்தி நாலு மாடல் சிங்கிள் ஓனர் இதுக்கு வெறும் ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். செலேரியோ வெறும் நாற்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். பத்தொன்பது வேகனர் சிங்கிள் ஓனர் ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினாறு வெறும் நாற்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு T board WagonR single owner எண்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும்.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லைங்க போத்தனூரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப் லெவலில் பண்ணிருக்காங்க. பேரே பார்த்தீங்கன்னா top gear Cars வச்சிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தரமான காருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பேங்க் சீசிங்கில் கொண்டு வந்திருக்காங்க. பேங்க் சீசில் கொண்டு வந்திருக்க நீங்கள் எந்த டவுட்டுமே பட வேண்டியங்க, தரமான கார் வச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறதெல்லாம் அண்ணாண்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சார், நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்குங்களா?
சூப்பராக இருக்குங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம top gear Cars வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தாங்க.
ஆமாங்க,
ஸோ மக்கள் நல்லா ஆதரவு கொடுத்துருக்காங்கண்ணா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அப்படி இருக்கா நம்ம வந்திருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்பெஷல் என்னங்கண்ணா நம்மகிட்ட?
சரிங்க. நம்ம ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம top gear Cars Coimbatore இதுதான் நம்மளோட நேமு.
okay ஓகேங்கண்ணா.
நாங்கள் பண்ணக்கூடிய கார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா bank seized vehicles plus வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்போ கார்ப்பரேட் வெஹிக்கிள்ஸும் வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
okay ஓகேண்ணா.
ஸோ வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே வர கார் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏ கிளாஸ் பி கிளாஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட கார்ஸ் வந்து இருக்குதுங்க.
ஓகே, எல்லா லெவலில் கஸ்டமருக்கும் வச்சுருக்கோம்.
ஏ ஆமாம், ஏபி ஏபி வரைக்கும் நம்ம எடுத்துகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே,
கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிளாஸாக இருக்கும். கார் எடுத்துகிட்டு போய் நீங்கள் செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
கண்டிப்பாக. லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு நம்மளுக்கு?
நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா போத்தனூர் டு chettipalyam main ரோட்டில் Eashwar Nagar bus stop, Kanniyappar Konar street, அந்த கட்டுக்குள்ளே தான் வந்து நம்ம ஆஃபீஸ் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க.
ஸோ கூகுள் மேப்லேயே போட்டு வந்துடலாம் நீங்கள் டாப் கியர் கார்ஸ் மட்டும் வந்துடலாம்.
ஆமாங்க ஆமாங்க, போட்டிங்கன்னா வந்துடும். அது இல்லாமல் இங்கே கார் பண்ணக்கூடிய கார் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்து வருஷம் யூஸ் பண்ணுற மாதிரி கார்ஸ் மட்டும் தான் இங்கே இருக்குது. ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கார்ஸ் இங்கே கிடையாது.
ஓகே,
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டின்னு சொல்கிற கார்ஸ் மட்டும்தான் இங்கே அவைலபிள். ஸோ அது மனசில் வச்சு நீங்கள் தாராளமாக நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரலாம்.
ஸோ குவாலிட்டியான கார்ஸ் மட்டும் தான் வச்சுருப்பீங்க.
ஆமாங்க,
வந்து எடுத்தாங்கன்னா ஒரு பத்து வருஷம் ஓட்டலாம்.
பத்து வருஷம் ஓட்டலாங்க.
ஓகே
சப்போஸ் வந்து இந்த ஒன் லேக் பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்குறாங்க, அந்த மாதிரி நம்மக்கிட்ட கார் இருந்துச்சுனாலே ஒரு அஞ்சு வருஷம் ஓட்டுற மாதிரி கார் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
okay ஓகே ஓகே
நீங்கள் கார் எடுத்தால் இங்கேருந்து செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத காரு நாங்கள் பார்த்து கார் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம டீம் ஆகட்டும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனி வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தான் நம்ம எல்லா கார்ஸும் வந்து பேங்க்கில் சீசிங் ஆகுது. ஸோ அந்த சீசிங் ஆகிறதெல்லாம் நாங்கள் பார்த்து தான் நாங்கள் கார் எடுக்கிறோம். நிறைய பேர் கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா புக்கு பேப்பர் இதெல்லாம் தான் விஷயம் கேட்குறாங்க. ஸோ அந்த புக்கு பேப்பர் விஷயத்தில் வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகேண்ணா,
நாங்களே நேம் ட்ரான்ஸ்ஃபர் வரைக்கும் இங்கே எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எதுவுமே நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நார்மலாக நீங்கள் ஒரு கார் ஷோரூமில் போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இங்கே தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
சூப்பர்ண்ணா. நிறைய பேருக்கு டவுட் வந்து கிளியர் பண்ணிட்டீங்க.
ஆமாங்க
ஏன்னா பேங்க் சீசிங் காரணம் அப்படின்னா ஏதாவது டவுட் அவங்க வச்சிருப்பாங்க. அந்த டவுட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா புக்கு இல்லைங்க, நேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து லீகல் டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துறாங்க.
ஆமாங்க,
நேராக வரீங்க, கார் பார்க்குறீங்க, ஓட்டி பார்க்குறீங்க, மெக்கானிக் கொண்டு செக் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச கார் எடுத்துகிட்டு போயிடலாம். கரெக்டாக தானே?
தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகேண்ணா. இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா என்ன பட்ஜெட்டில் கார்ஸ் பார்க்க போகிறாங்க?
இப்போ கார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயில் ஸ்டார்ட் ஆகுது நேனோ.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று தொண்ணூத்தஞ்சு, ஒன்று அறுபத்தஞ்சு, அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று எண்பத்தஞ்சு இந்த மாதிரி கார்ஸ் இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கார்ஸும் டென் இயர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே
சர்வீஸ் ரெக்கார்டு மேக்ஸிமம் அதான் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்மக்கிட்ட கார்ஸ் எல்லாரும் எல்லா காரும் பார்த்திங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு அவைலபிள். ஏதோ ஒன்று ரெண்டு காரில் சர்வீஸ் ரெக்கார்டு இல்லை.
ஓகே
அதனால் நீங்கள் வந்து சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கிற கார் நீங்கள் தாராளமாக செக் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு மெக்கானிக் யார் வேணாலும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்.
சூப்பர்ண்ணா. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள cars, single owner, double owner அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பத்து கார் இருந்தாலும் எங்ககிட்ட சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது.
ஓகே
நான் உங்களுக்கு சாம்பிள் காட்டியிருக்கேன்.
ஓகேண்ணா.
ஸோ நீங்கள் அது தாராளமாக பார்த்துக்கலாம்.
ஓகே, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரோம்.
லோன் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுக்குறாங்க. டாப் கியர் காஸ்ட்டில் இந்த வாரம் என்னென்ன கார்ஸ் வந்துருக்கு எல்லாமே பார்த்துலாம். வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ள போகலாம். நான் டாப் கியர் காஸ்ட்டில் ஃபஸ்ட்டு ரெட் கலர் செம்மையாக வண்டி நிற்கிறேன், சொல்லுங்கண்ணா.
ஃபஸ்ட்டு காரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ்க்கு ரொம்ப தேவையான ஒரு நல்ல நல்ல ஒரு அழகான ஒரு வண்டியை நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர்ண்ணா. கிட்ட வந்து ஒரு காம்பேக்டாக இருக்கும்.
வண்டி கார் வந்து உங்களுக்கு ரொம்ப கா காம்பேக்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
கார் வந்து கலர் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. டென்ட்டு ஸ்க்ராட்சு எதுவுமே இந்த காரில் எதுவுமே கிடையாது. இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு செகண்ட் ஓனர். வண்டி வந்து திருவண்ணாமலை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து fancy number nine thousand.
Fancy நம்பரோட வந்துடுண்ணா.
ஆமாங்க, இந்த பட்ஜெட்டில் ஒரு ஃபேன்சி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஐபி நம்பர்.
சூப்பர்ண்ணா.
கார் வந்து எக்ஸ்டீரியர் பாருங்கள் ஃபுல்லாக, ப்ளஸ்ஸு ஆமாம் கார் கிளாஸாக இருக்கும்.
அவுட்டரில் எப்படி பார்த்தலாம்,
ப்ளஸ் இன்டீரியரும் நீங்கள் வந்து பாருங்கள். பவர் ஸ்டேரிங் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏசி இருக்குது. உங்களுக்கு இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சீட்லாம் பார்த்திங்கன்னா லெதர் சீட் கவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் லுக்கில் சூப்பராக உங்களுக்கு இன்டீரியர் இருக்கும்.
செம்மையாக இருக்குங்க,
ஒரு புது காரோட கண்டிஷனில் இருக்குது, நீட்டாக இருக்குதுங்க.
நீட்டாக இருக்குங்க.
இந்த கார் வாங்குச்சுன்னா மெயினாக எல்லோரும் என்ன யோசிப்பீங்கன்னா செலவு இருக்கான்னு. நம்ம ஆஃபீஸில் கார் வாங்கக்கூடிய எந்த எல்லா காருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த காருக்கும் செலவு கிடையாது. இங்கே வாங்குற காருக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் இயர்ஸ் ஓட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கார் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ டேரெக்டாக நம்ம டாப் கியர் காருக்கு விசிட் பண்ணுங்கள். இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரரூவா நம்ம கோட் பண்ணுறோம். ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டே கால் லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம். ப்ரொஃபைல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் சரியில்லாமல் நிறைய பேர் வராங்க. ஸோ அவங்களுக்கு ஒன்றரை கிடைக்குது, ஒன்றே முக்கால், என்னங்க இப்படி சொன்னீங்க, இப்படி இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ப்ரொஃபைல் நல்லா இருக்கிறவங்களுக்கு ரெண்டே கால் லட்சம் ரூபாய்க்கு லோன் கிடைக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்திங்கன்னா Alto eight hundred L X I optional. இது எல்எக்ஸ்ஐ ஆப்ஷனல், ரெண்டாயிரத்தி பதினேழு, single owner car with service ரெக்கார்டோட இந்த கார் வந்து இருக்குது. இந்த காரோட எக்ஸ்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளாஸாக இருக்குது. ஸோ அதேமாதிரி இன்டீரியர் ஆகட்டும், இந்த கார் வந்து ரொம்ப ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு music player, power steering, power windows. இந்த காரோட இன்னொரு ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பி எல்எக்ஸ்ஐ ஆப்ஷன் சொல்கிறனால இந்த காரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏர்பேக் வந்து ஆப்ஷன் வருதுங்க. ஏர்பேக் அண்ட் ஏபிஎஸ் இது ரெண்டுமே வந்து இந்த காரில் இருக்குது. நார்மலாக ஆல்டோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடில் வராதுங்க. எல்எக்ஸ்ஐ ஆப்ஷன்னால ஏர்பேக், ஏபிஎஸ் இந்த காரில் எக்ஸ்ட்ரா வருது. கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்டட் கார் தான்.
இன்னும் ஓவரால் நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லுங்கள்.
இந்த காரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரரூவா நம்ம கோட் பண்ணுறோம். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ செவன்ட்டி டூ நைன்ட்டி வரைக்கும் இந்த காருக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். செவர்லெட் என்ஜாய், இது ஒரு எயிட் சீட்டர் கார். இந்த கார் வந்து டீசல் காருங்க. கார் எக்ஸ்டீரியர் பாருங்கள். எக்ஸ்டீரியர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷில் உங்களுக்கு பிளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பெயிண்டிங்கெல்லாம் கொடுத்து உங்களுக்கு வண்டி ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. இன்டீரியரில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பேர் வந்து இந்த காரில் உட்காந்து போகலாம். Plus Android music player with neat interior. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏசி ப்ளஸ் ரூஃப் ஏசி, இது அத்தனையுமே மூணு ரோக்கும் உங்களுக்கு ஏசி எல்லாமே இந்த காரில் வந்து இன்பில்ட்டாக வந்துடுதுங்க. டயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டயர் வந்து நியூ டயர், மிச்ச பேக்கில் ரெண்டு டயர் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இந்த கார் வந்து இருக்குது. இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வைஸ் வந்து பார்த்திங்கனாலும் ஒரு பதினஞ்சுக்கு மேலே ஒரு பதினேழு வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
டீசல் நல்லா மைலேஜ் கொடுக்குங்க.
நல்லா மைலேஜ் கிடைக்குங்க.
பெரிய வண்டியாக இருக்குங்க.
ஆமாங்க. இன்ஜினும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். காரோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஃபார்ட்டி ஒன். ஸோ நம்பரும் ஃபேன்சி நம்பர், ரெஜிஸ்ட்ரேஷனும் கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன்.
சூப்பர்ண்ணா. லோக்கல் நம்பரில் ஒரு ஃபேன்சி நம்பர்.
ஆமாங்க. இந்த கார் வந்து லோ பட்ஜெட்டில் கார் கொடுக்குறக்காக இந்த கார் வந்து எடுத்திருக்கோம். இந்த காருக்கு காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா three lakhs forty five thousand வந்து இந்த காருக்கு வந்து நம்ம கோட் பண்ணுறோம். உங்களுக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் லோன் கிடைக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா லோக்கல் பர்சனுக்கு மட்டும்தான் லோன் கிடைக்கும். அதாவது லோக்கல் ஃபினான்ஸில் நம்ம இந்த காருக்கு நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம்.
லோக்கல் ஃபைனான்ஸ் மட்டும் பண்ணி கொடுத்துடலாம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நிசான் சன்னி. உங்களுக்கு கார் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் லைக் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டி Tiruppur registration, local registration. Tyres நாலுமே வந்து பார்த்திங்கன்னா நாலுமே புது டயருங்க, சாதா டயர் கிடையாது. இது ஒரு பிரிட்ஜ்ஸ்டோன் டயர்ஸ். இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரீமியம் லுக்கில் இருக்கும். With climate control A C, volume control option ஸ்டேரிங்லேயே உங்களுக்கு வந்துடும். அது போக பார்த்திங்கன்னா ஏசி ரியர்லேயும் உங்களுக்கு ஒரு ஏசி வருது ப்ளாயரோட. ஸோ இந்த கார் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளஸ் இது வந்து ஒரு பட்ஜெட்டுக்காக நம்ம இந்த கார் கொடுக்குறோம். மார்க்கெட்லேயே வந்து ப்ரைஸ் வந்து இந்த கார் வந்து நம்ம ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த கார் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரரூவா ஜாஸ்தியாக இருக்கலாம். நாங்கள் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த கார் வந்து கொடுக்குறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாலேருந்து ஒன்றே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் ஃபைனான்ஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம், பண்ணி கொடுக்கலாம்.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ நீங்கள் பார்க்குற கார் வந்து பார்த்திங்கன்னா மாருதி செலேரியோ. இது ஒரு single owner car, T N seventy Hosur registration. Car exterior பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப கிளாஸாக உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த கிள இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மியூசிக் பிளேயர் கூட மாட்டாமல் தான் இந்த கார் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. Complete showroom service. Car வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் காருங்க இது. ஸோ உங்களுக்கு லேடிஸ்க்காகட்டும், உங்களுக்கு புதுசாக யாராச்சும் கார் வாங்கணும், மேனுவல் யூஸ் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கார் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கார் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுக்கு இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரரூபா இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் உங்களுக்கு வந்து லோன் கிடைக்கும். கார் வந்து உங்களுக்கு கிளாஸாக இருக்கும், எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, எடுத்து அப்படியே ஓட்டலாம்.
எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போயிட்டு இருக்கலாம். சூப்பர்.
எல்லா காருமே இங்கே எடுத்தால் நீங்கள் ஓட்டிகிட்டு போகிற கண்டிஷனில் தான் இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிற செலேரியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட்டு நியூ ஷேப். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model, single owner car, T N forty three Ooty registration. Car பாருங்கள், பேர்ல் ஒயிட்டு. எக்ஸ்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப கிளாஸாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா சீட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆண்ட்ராய்டு மியூசிக் பிளேயர். இது ஒரு ஜெட்எக்ஸ்ஐ ப்ளஸ் ஆப்ஷன்னால உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ப்ளஸ் உங்களுக்கு alloy wheels, push button start, O R V M, இதை எல்லாமே இந்த காரில் வருதுங்க. டயர்ஸும் அதேமாரி பார்த்திங்கன்னா நாலுமே புது டயரு, கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கிலோமீட்டர் பக்கம் ரன் ஆயிருக்கு. இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரரூவா நம்ம கோட் பண்ணுறோம். வெளியில் இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸை விட நம்ம வந்து கம்மியாக கோட் பண்ணியிருக்கோம். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா நாலரை லட்ச ரூபா வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். நியூ காரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா தொண்ணூறாயிரரூவா வருதுங்க. நம்ம வந்து இந்த சன் ஃபிலிம் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கெலாம் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரைஸில் இந்த கார் நம்ம பண்ணி பெரிய கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்குது.
நல்ல பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குண்ணா நியூ காருக்கு நம்மளுக்கும்.
இந்த கார் வந்து வாங்கினாலும் நீங்கள் ஒரு புது காரோட கண்டிஷனில் உங்களுக்கு.
செம்மையாக காசு செம்ம லுக்கில் நிற்கிது.
ஆமாங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ எல்எக்ஸ்ஐ ஓல்டு டைப் ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் கார். அதாவது ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் கார் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மார்க்கெட்டில் கிடையாது. இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபோர் தௌசண்ட் கிலோமீட்டர் பக்கம் ரன் ஆயிருக்கு. கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸில் இந்த கார் இருக்குது. இந்த காரில் லோக்கல் ஃபைனான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் பண்ணலாம். இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. மியூசிக் பிளேயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வந்து நீங்கள் செக் பண்ணிகிட்டே வரலாம். எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டருக்கு அப் டு டேட் கார் வாங்கினதுலேருந்து எல்லா சர்வீஸும் அப் டு டேட் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கார் எடுத்திங்கன்னா அஞ்சு பைசா செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாலு டயருமே புதுசு. ஸோ இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரரூவா நம்ம கோட் பண்ணுறோம்.
இந்த காருக்கு லோக்கல் ஃபினான்ஸில் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோன், ஒன்று டு ஒன்று பத்து வரைக்கும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா டாடா நேனோ. இது ஒரு second owner car, Tiruppur registration car வந்து பார்த்திங்கன்னா இந்த கார் எடுத்தாலும் நீங்கள் எந்த ஒரு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸ்டீரியர் லுக்கு பாருங்கள், சில்வர் கலரில் கார் வந்து உங்களுக்கு சில்வர் வித் கிரே கார் வந்து ரொம்ப கிளாஸாக இருக்குது பாருங்கள். இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் இந்த கார் நல்லாயிருக்கும். ப்ளஸ் டயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில், அதாவது மொத்தமாக ரெண்டு டயர் நியூ டயர் இருக்குது. ரெண்டு டயர் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் இந்த கண்டிஷனில் இருக்குது இந்த கா காரோட டயர்ஸு. காரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இந்த காருக்கு வந்து ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். வெறும் எழுபத்தஞ்சாயிரரூவாய்க்கு இந்த கார் நம்ம கோட் பண்ணுறோம். நிறைய பேர் கேட்பீங்க இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு கார் வந்திருக்குன்னு. இந்த கார் வந்து ஸ்டார்டிங்கில் வரும்போது ஒரு லட்ச ரூபா கிடையாது, இது வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவாய்க்கு கார் இருக்குது, முப்பதாயிரரூவாய்க்கு கார் இருக்குன்னு நேனோ சொல்லுவாங்க. நேனோன்னா ஒரு கண்டிஷன் இருக்குது. இந்த பாடி லைன் கண்டிஷன் பாருங்கள், நீங்கள் ஐம்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவாய்க்கு கிடைக்கிற கண்டிஷனும் பாருங்கள், நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் சீப்பாக பார்க்குறத விட இந்த மாதிரி நீங்கள் பெஸ்ட்டாக நீங்கள் குவாலிட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார் தான் நீங்கள் எடுக்கணும்.
ஸோ பாடி லைனு, சீட் கவரு எல்லாமே பக்கவாக இருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்குதுங்க, எதுவும் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே ஓட்டலாங்க.
ஸோ எடுத்து அப்படியே ஓடிட்டு போயிருக்கலாம். சூப்பர். ப்ரைஸ் சொல்லணும்.
ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நம்ம கோட் பண்ணுறோம்.
இதுக்கு வந்து லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணலாங்களா? டே ரெடி கேஷுங்களா?
லோக்கல் ஃபினான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் பார்க்குற கார் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரோ சாண்ட்ரோ ஜிங். இது வந்து பார்த்திங்கன்னா கேஸ் என்டோஸ்மெண்ட் வித் பெட்ரோலோட இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் காருங்க. இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூபா இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். லோக்கல் ஃபினான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா லோன் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்று ஒன்று பத்து வரைக்கும் இந்த காருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு எண்பத்தஞ்சாயிரரூபா எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த கார் தாராளமாக நீங்கள் சொந்தமாக்கலாம். சாண்ட்ரோவில் single owner car Coimbatore registration கிடைக்கிறது ரேர். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல கார்.
லோக்கல் நம்பரில் ஒரு லோ பட்ஜெட்டும் ஒரு கார். சூப்பர்.
புதுசாக இப்போ ரெட் டாக்ஸி இல்லை டாக்ஸி பர்பஸ், கமர்ஷியல் பர்பஸ், எந்த ஒரு பர்பஸ்க்கானாலும் ஒரு சூப்பரான கார் கொண்டு வந்திருக்கோம். இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா வேகனார் சிங்கிள் ஓனர் கார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டீ போர்டு வெஹிக்கிள். இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா அறுபது எழுபதாயிரம் கிலோமீட்டர் பக்கம் ஓடி இருக்குதுங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Android music player, power windows, power steering, air bags இது அத்தனையுமே இந்த காரில் வருது. இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் புது கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு புது கார் மாதிரி உங்களுக்கு ஃபீல் வேணும்னா இந்த காரை ஒரு கிளான்ஸ் நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் கார் வாங்குங்க, ஒரு நியூ காருக்கு போங்க. இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும், four lakhs to four fifty வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறோம். எக்ஸ்ட்ரா வந்து பேமெண்ட் வந்து ஒரு முப்பதாயிரரூவா நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த காருக்கு வந்து சிஎன்ஜி கிட்டு மாட்டி கொடுக்கலாம்.
கால் டேக்ஸ் ஓட்டக்கு பெஸ்ட்டான வண்டி.
ஆமாங்க, அதாவது அஞ்சு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். எக்ஸ்ட்ரா முப்பதாயிரரூவா கொடுத்தோம்னா இந்த காருக்கு வந்து சிஎன்ஜி மாட்டி கொடுக்கலாம்.
சிஎன்ஜி மாட்டிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்திங்கன்னா Maruti WagonR L X I with gas என்டோஸ்மெண்ட்டோடு இருக்குது. பெரிய டேங்குங்க. கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டயர்ஸ் நாலுமே புது டயர்ஸ் தான். இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப கிளாஸாக இருக்கும். உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க இந்த காரு. ஆக்சிடென்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் இந்த காருக்குள்ள எதுவுமே கிடையாது. இந்த கார் எடுத்தாலும் நீங்கள் அஞ்சு காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டில் இது ஒரு சூப்பரான கார். இந்த காரோட ஓனர் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஓனர் ஆயிடுச்சுங்க. அதனால இந்த கார் வந்து ப்ரைஸ் வந்து நம்ம கம்மியாக பண்ணி கொடுக்குறோம். பாடி லைன் பாருங்கள், எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. ஆனால் பாடி லைன் எல்லாமே கார் பார்த்திங்கன்னா ரொம்ப புதுசு மாதிரி இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணிட்டு வாங்க. அறுபத்தெட்டு டு எழுபதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் தான் இந்த கார் ரன் ஆயிருக்கு. ஸோ சர்வீஸ் ரெக்கார்டு தயவு செய்து செக் பண்ணிட்டு வாங்க. டயர்ஸும் நாலுமே புதுசு தான். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோம். காரை பார்த்துட்டு வாங்க.
இதுக்கு லோன் எவ்வளோ பண்ணலாம்?
இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சாயிரரூவாலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதுவும் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி கஸ்டமரோட கண்டிஷனை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எண்பத்தஞ்சிலேருந்து ஒரு ரூபா வாங்கி கொடுக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் எல்எக்ஸ்ஐ. இது ஒரு second owner car. Car complete showroom service பண்ணியிருக்காங்க. டயர்ஸ் நாலுமே வந்து பார்த்திங்கன்னா புது டயர்ஸ் தான். இன்டீரியர் வந்து பாருங்கள், இன்டீரியர் உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். With music player, power windows, power steering, A C இது எல்லாமே இந்த காரில் வருதுங்க. காரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு செலவும் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கார் வந்து ரொம்ப நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Car complete service record. So service record check பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக வாங்க. இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரரூவா இந்த காருக்கு ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். காரோட குவாலிட்டி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபாய்க்கு ரெண்டா ரெண்டே கால் ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. குவாலிட்டி பேஸ் பண்ணி மார்க்கெட் ப்ரைஸ் பேஸ் பண்ணி தான் எல்லாமே பண்ணுது. ஸோ இந்த காரோட குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாக கம்மியாக நீங்கள் பார்த்து நீங்கள் எடுங்க.
சூப்பர்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு Polo single owner, T N forty, local registration, Karamadai, Mettupalayam. இந்த கார் வந்து டீசல் காரு. டீசல் கார் நிறைய பேர் ரொம்ப நாளாக போலோ கேட்டிருக்கீங்க. போலோ கேட்குறவங்களுக்கு இந்த கார் வந்து இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குது. டீசல் கார்னால உங்களுக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். Power windows, power steering, music player plus உங்களுக்கு ஏசி எல்லாமே இந்த காரில் அவைலபிள் தான். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா போலோ ஹைலைன் மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து அலாய் வீல்ஸ் எல்லாம் வந்து இதில் எக்ஸ்ட்ரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டயர்ஸ் நாலுமே வந்து பார்த்திங்கன்னா புது டயர் தான். ஸோ நீங்கள் எந்த ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கார் எடுத்தீங்கனாலும் எந்த ஒரு செலவும் நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இந்த கார் வந்து நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா கோட் பண்ணுறோம். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா மூணே கால் லட்ச ரூபா. ப்ரொஃபைல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னா மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் இந்த காருக்கு நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர். ரெட் கலரில் நீட்டாக இருக்குங்க.
ஆமாங்க, கார் வந்து ரொம்ப கேட்சியாக சூப்பராக இருக்கும். இந்த காலேஜ் பசங்க இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆமாங்க.
போலோ தான் ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
இப்போ நீங்கள் ஒரு ஜம்முன்னு ஒரு சூப்பரான ஒரு வேகனர் பார்க்குறீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் V X I single owner T N fifty Thiruvarur registration, Thiruvarur. Car வந்து பார்த்திங்கன்னா power steering, power windows, air bag, music system இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக அப்படியே இந்த கார் இருக்குது. காரும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸ். இந்த கார் இன்டீரியர் ஆகட்டும், உங்களுக்கு இன்டீரியர் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ப்ளஸ் எக்ஸ்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர், எந்த ஒரு ஸ்க்ராட்சு டென்ட்டு இந்த காரில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இந்த காரில் உங்களுக்கு கிடையாது. ஸோ இந்த கார் எடுத்தாலும் நீங்கள் எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கார் வந்து கிட்டத்தட்ட சர்வீஸ் ரெக்கார்டில் தான் இருக்குது. இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா நாலரை லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். ப்ரொஃபைல் ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாலே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான். இந்த காருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா, ப்ரொஃபைல் நல்ல ப்ரொஃபைல் கஸ்டமர் கொண்டு வந்தீங்கன்னா இந்த காரை வந்து சொந்தமாக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற கார் வந்து பார்த்திங்கன்னா மாருதி செலேரியோ எல்எக்ஸ்ஐ. இது ஒரு செகண்ட் ஓனர் கார், ஒரு டாக்டர் யூஸ்டு வெஹிக்கிள். இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்டீரியர் பாருங்கள், ஸ்க்ராட்சு டென்ட்டு இதில் எதுவுமே ஒன்றுமே கிடையாது. ப்ளஸ் இன்டீரியரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் எல்லாமே ஒரே மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு. ஏன்னா கார் எல்லாமே இது வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆமாம், அதே மாதிரி தான் இருக்கும்.
எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது.
ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா, நேரில் வந்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்னு உங்களுக்கு தெரியும். நம்ம லோன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவாலேருந்து ஒரு மூணு பத்து வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா தான் கோட் பண்ணுறோம். காரோட கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது. ஸோ சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணிவிட்டு இந்த கார் வந்து பாருங்கள். முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டரில் உங்களுக்கு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த கார் கொடுக்குறோம் வித் சர்வீஸ் ரெக்கார்டோட. L X I option. So power windows வராது. ஸோ அது ஆமாங்க, தாராளமாக இந்த கார் வந்து மிட் செக்மெண்ட்டில் ஒரு நல்ல கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கார் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
லோ கிலோமீட்டர் ஓடணுன்னு நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக கொண்டு வந்துருக்கீங்க.
ஸ்விஃப்ட்டோட சேம் ஸ்பேஸ் தான் இருக்கும், ஸ்விஃப்ட் மாதிரியே இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் கார்.
லோனும் பண்ணிக்கலாம். ஸ்விஃப்ட் மாதிரியே இருக்கும். லோனும் பண்ணிக்கலாங்க.
தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்டு ட்ரைபர் ஆர்எக்ஸ்எல். இது ஒரு single owner T N fifty registration. இது ஒரு புதுக்கோட்டை ரெஜிஸ்ட்ரேஷன்.
கார் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ இருபத்தி நாலு மாடல் வரைக்கும் நம்மக்கிட்ட கார் இருக்குது. இந்த கார் எடுத்தீங்கனாலும் நீங்கள் எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Car complete service record available. Plus வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் சீட்டர் காரு ரொம்ப நாளாக கேட்குறவங்களுக்கு இந்த கார் வந்து சூட்ட சூட்டபுளாக இருக்கும். ஃபேமிலியோடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த காரில் நல்லா வந்து இந்த காரை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த காரோட மைலேஜ் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு செவன்டீன் எயிட்டீன் வரைக்கும் இந்த கார் வந்து மைலேஜ் கிடைக்கும். ஒரு ஏழு பேர் இந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு செவன்டீன் எயிட்டீன் கிடைக்கும் போது ஒரு சூப்பரான கார் தான். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு புது கார் வந்து பார்த்திங்கன்னா எட்டே முக்கால் லட்ச ரூபா உங்களுக்கு வருது. மார்க்கெட்டில் விடையும் உங்களுக்கு ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக தான் இந்த கார் நம்ம கோட் பண்ணுறோம். ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா இந்த கார் வந்து நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் அஞ்சரை டு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர். செவன் சீட்டில் ஒரு ட்ரைபர்
ஆமாங்க, ஒரு ஐம்பதாயிரரூவா இருந்துச்சுன்னா இந்த கார் வந்து தாராளமாக நீங்கள் சொந்தமாக்கலாம். காரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் மாடல், ஒரு புது கார் வாங்குறத விட உங்களுக்கு இது பெஸ்ட்டாக அமையும்.
லேட்டஸ்ட் செம்மையாக இருக்கும். ஓகே.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு சூப்பரான ஒரு விஐபி நம்பரோட உங்களுக்கு ஒரு வெர்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வெர்னா எஸ்எக்ஸ் ஆப்ஷன். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டீரியர் பாருங்கள், ஸ்க்ராட்சு டென்ட்டு எதுவுமே கிடையாது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டீரியரும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரீமியம் லுக்கில் கார், ஒரு விஐபி யூஸ்டு வெஹிக்கிள். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கார் வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த காரில் climate control A C, air bags, ஸ்டேரிங்லேயே volume adjustment, ORVM, அதாவது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு mirror options, climate control A C, tyres நாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அபோவ் இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அலாய் வீல்ஸும் இந்த காரில் உங்களுக்கு அவைலபிள். ஸோ இந்த கார் வந்து ஒரு one point six litre engine plus வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டீசல் கார். ஸோ மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு டு இருபது வரைக்கும் இந்த கார் வந்து உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். என்ன இருக்கோ ஆஸ் it is அதுதான் நான் சொல்கிறேன் நான். இந்த கார் எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டியதில்லை. கார் வந்து எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Complete showroom service, service record நீங்கள் செக் பண்ணிவிட்டு தாராளமாக வாங்க. நீங்கள் பண்ணலைன்னா என்கிட்ட பில் இருக்குது. ஸோ நான் சர்வீஸ் ரெக்கார்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா நாலே கால் லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுறோம்.
ஸோ ப்ரொஃபைல் இருந்தால் நல்லா லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், நம்பரும் ஃபேன்சி நம்பர். ஸோ ஒன்றும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு நீட்டாக சூப்பராக இருக்கும்.
டிஎன் முப்பத்தேழு ரெண்டாயிரத்தி எட்டு.
தாராளமாக நீங்கள் வந்து பாருங்கள். ஆம்னி ரெண்டாயிரத்தி பதிமூணு. இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு சிங்கிள் ஓனர் கார், கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் பார்க்குறது ரொம்ப ரேர் கண்டிஷன். ஸோ காரை வந்து பாருங்கள், உங்களுக்கு கார் வந்து உங்களுக்கு ரொம்ப நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஷோரூம் சர்வீஸ் ஆமாம். ஸோ இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் உங்களுக்கு கார் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. டயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டயர் வந்து புது டயர், ரெண்டு டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் ரேஞ்சில் இருக்குது. இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த கார் சர்வீஸ் ரெக்கார்டு. ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் சர்வீஸ் ரெக்கார்டு கார் வந்து கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷனில். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறோம். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும்.
ஓகே மக்களே, டாப் கியர் கார்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா காருமே பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்தா அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்க அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரி தான், வாங்க ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் ஒன்று செக் பண்ணிங்க, உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம்.
மறக்காமல் நம்ம YouTube, Insta, Facebook மூணு ஐடி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாரெல்லாம் கார் வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபேமிலி ஆடியன்ஸ் நம்மள்கிட்ட ரெகுலராக வந்துட்டுருக்கீங்க, ப்ளஸ் ரிப்பீட்டட் கஸ்டமராக இருக்காங்க. ஸோ திருப்பி நம்மளுக்கு அதேமாரி சப்போர்ட் பண்ணி நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஸோ டாப் கியர் கார்ஸுடைய Insta, Facebook, YouTube எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. உங்களுக்காக பார்த்தீங்கன்னா தரமான காரங்க வெயிட் பண்ணிட்டு நேராக கிளம்பி புக் பண்ணி போயிட்டாங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் நல்லா சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you.